Hello friends, welcome to Renu's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நீர் உருண்டை. இன்றைக்கி நம்ம நீர் உருண்டை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து அரிசி, இட்லிக்கு அரைக்கிற அரிசி எடுத்து ஊற வச்சு நான் அரை கிலோ ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன் மாவாக. வேறு எதுவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது, வெறும் அரிசி மாவு மட்டும். பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன் பாதி பாதி. அதை அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். பல்லு பல்லாக போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் மென்று சாப்பிட்றப்ப. வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயம். இஞ்சி திருவி வச்சுருக்கேன். பல்லு அகப்படாதாக்கா நல்லா இருக்காது. ஸோ திருவி வச்சாக்கா ஒன்றும் தெரியாது நம்ம சாப்பிட்றப்ப. மல்லித்தழை கொஞ்சமாக திருவி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு இப்போ தாளி தாளிக்கணும். போது தாளிக்கிறதுக்கு உளுந்து கொஞ்சம், அரை உளுந்து, கடலைப்பருப்பு, சீரகம் சீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன். காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன் காரத்துக்கு. பெருங்காயத்தூள் நம்ம போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். வானல் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் மாவை வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு வருது. இந்த நேரத்தில் நம்ம கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கடுகு சேர்த்துக்குங்க, நான் வந்து சீரகம் தான் போட்டு செய்வேன். நல்லா பொரியட்டும் இருங்க. கடலைப்பருப்பும் உளுந்தும் கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு, கலர் மாறிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் நான் சீரகம் போட்டுக்கிறேன். நீங்கள் கடுகு ஆட் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க, இல்லைன்னா ரொம்ப ப்ரௌனாக தீஞ்சிடும். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, மல்லித்தழை, அதோட இஞ்சி, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். முதல்ல இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தில் லைட்டாக உப்பு பிடிக்கிறதுக்காக, வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள்.
பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம பல் பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினோன்னே நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏங்க அஞ்சு நிமிஷம் எடுக்கிறீங்க? இதுவே மாவை இதோட கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த நேரத்துலேயே நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது கலக்கிறப்பவே சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்குங்க, தண்ணி கொஞ்சம் சுண்டுற வரைக்கும். பாருங்கள், நல்லா மாவு வதங்கி இருக்குது. தண்ணியெல்லாம் கொஞ்சம் அப்படியே சுண்டிட்டு நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் அடி பிடிக்காமல் இது மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. உப்பு எல்லாத்துக்கும் நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. மாவில் இருக்க ஈரப்பதம் கொஞ்சம் சுண்டணுன்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும் மாவு. பாருங்கள், இந்த மாதிரி அடி பிடிக்காத மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், மொத்தம் தண்ணியாக இருந்துச்சுல்ல மாவு, இப்போ பாருங்கள் எப்படி ஆகிட்டுருக்கு பாருங்கள். அந்த சூட்லேயே அப்படியே தண்ணியெல்லாம் இதாகிட்டு கெட்டி ஆகிட்டே வருது. பாருங்கள், மாவு நல்லா வெந்துருச்சு. சிம்மில் வச்சு நல்லா கிளறிட்டு இது மாதிரி வெந்தோன்னே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த மாவை ஒரு வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுட்டு உருண்டை பிடிச்சி நம்ம வைக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாவை ஒரு பிளேட்டில் ஆற வச்சு நம்ம அது மாதிரி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி இது மாதிரி நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி இட்லி குக்கரில் கொஞ்சம் ஆயிலை கையில் வச்சுக்கிட்டு நம்ம நல்லா தடவி விட்டுக்கணும். தடவி விட்டுட்டு இந்த மாதிரி உருண்டையை பிடிச்சி வைக்கணும். மாவு எடுத்துக்கிட்டு நல்லா இது மாதிரி இப்படி உருட்டினீங்கன்னா அழகாக இந்த ஷேப்பில் வரும். இந்த பாருங்கள், இந்த ஷேப்பில் வரும். இப்படி நம்ம வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம இட்லி குக்கரில் வச்சுட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை அப்படியே நம்ம உள்ளே வச்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். வேகட்டும், வெயிட் பண்ணலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. பாருங்கள், வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இப்போ ஒன்று ஒரு ஸ்பூனோ இல்லை கத்தியோ இது மாதிரி எடுத்து நம்ம உள்ளே விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து பார்த்தாக்கா ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், உள்ளே வெள்ளையாக மாவு இல்லாமல் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நீர் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா என் நீர் உருண்டைன்னு தான் இதுக்கு சொல்லி எனக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு காம்பினேஷன் வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் புது ரெசிபியோட மீட் பண்ணுவோம். Okay, thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.